பிக் பாஸ்ல நாமினேஷனுக்கான ப்ரீ பாஸ் வாங்குறதுக்கான டாஸ்க் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுல முதல்ல வந்து பாத்துட்டுனா நம்ம கெமியும் பார்வதியும் எலிமினேட் ஆயிட்டாங்க. அது வந்து நேத்திக்கே காட்டப்பட்டிருந்துச்சு. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஏழு ரவுண்டு நடந்து எட்டாவது ரவுண்டு நடந்துகிட்டு இருக்கு. இங்க தான் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு ஃபைட் நடக்கிறாப்புல ப்ரோமோ வந்திருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா கனி வந்து ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. யார் யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ அவங்கள வந்து பாத்தீங்கன்னா கவுத்துறணும், அதுக்கப்புறம் வந்து வீக்கா இருக்கிறவங்கள வந்து கவுத்துறணும். எந்த டைம் வெற்றி அடைகிறாங்களோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஸோ ஸ்பெஷல் டின்னர்லாம் கூட சொல்லியிருக்காங்க பிக் பாஸ். அப்படி இருக்கும்போது ஹவுஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் நடக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதில் வெற்றி பெறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தீவிர முயற்சியா வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அதில் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நேத்து வந்து பார்த்துட்டீங்கன்னா வியானாவை வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணி இழுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் எப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா கடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை வந்துச்சு, வினோத்தை கடிச்சாங்க சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை வந்து தள்ளி விட்டாரு, நம்ம விக்கல் சுக்கரை வந்து தள்ளி விட்டாரு. பார்வதி போய் அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு விமர்சனமா இருந்துச்சு. அடிக்க ஆரம்பிச்சாங்க. என்ன அடிக்கிற அப்படிங்கும்போது எல்லாருமே சேர்ந்து ஒரு ஆளை டார்கெட் பண்ணி ஒரு ஆளை வந்து வீழ்த்துறது வந்து பெரிய சாதனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அவர்கள் தலை இருக்காரு பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட பேசியிருந்தாங்க. நீ வந்து எல்லாரும் சொல்றதுக்கு சமமா பண்றீங்க, என்னை வந்து அவுட் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்மையை வந்து மேலே வச்சுட்ட, கீ இதில் வைக்க வேண்டியதுதானே, அதையும் ஆர்டர் பிரகாரம் வைக்காம நீ என்ன கீழே வைக்கிற அப்படின்னு சொல்லி தலையை கூப்பிட்டு வந்து திட்ட ஆரம்பிச்சாங்க போது அவ தலை சொல்லுவாரு, உனக்கு ஆட தெரியலைங்கும் போது நான் ஆடி காட்டுறேன் மாதிரியா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அவர்கள் ஆடி காட்டினாங்க. ஸோ அது வந்து பெரிய விமர்சனமா போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்ஜே அவர்கள் அழுக ஆரம்பிச்சாரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க வந்து ஒரு பதில் சொல்ல வரும்போது சபரி அவர்களை வந்து திட்ட ஆரம்பிக்கிறாரு. நீ பேசாத, மோக் பண்ணி மோக் பண்றாவில பேசுற, நீ பேசாத கம்முன்ற அப்படின்னு சொல்லிட்டு சில பல சைகைகள்லாம் காட்டிக்கிட்டு ஒரு மாதிரி எரிச்சல் வராப்பல தான் எப்ஜே பண்ணிட்டு இருக்காரு. அந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் நிக்க வச்சு யார் யார் இதை எடுத்து நீங்க வச்சீங்க, யாரோட பொம்மையை எடுத்து வச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கேட்கும்போது ஒவ்வொருத்தரா சொல்லிட்டு வரும்போது வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து என்னோட நானே எடுத்து வச்சிட்டேன் அப்படின்ட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சூப்பர் டைலாக்ஸ் ரூம்ல இருக்கிறவங்க வந்து அவங்களோட பொம்மையை எடுத்து வைக்கலாம், மற்றவங்களோடதையும் எடுத்து வைக்கலாம். அவங்களுக்கான ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஆனா பிக் பாஸ்ல உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட இதை எடுத்து வைக்க முடியாது, வேற யாராவது ஒருத்தர் தான் எடுத்து வச்சாகணும் அப்படிங்கிற ரூல்ஸ் இருக்கும்போது திவாகர் அவர்கள் அவங்களோட எடுத்து வச்சுட்டாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது துவு அப்படின்னு சொல்லிட்டு துப்புனாரு கமருதீன் அவர்கள். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி அவர்கள் கேள்வி கேட்டாங்க, நீ என்ன அப்படி துப்புறதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எப்ஜே அவர்கள் குறுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேசினா மட்டும் கம்முன்னு இருக்கீங்க, நான் பேசினா மட்டும் ஏதாவது சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எப்ஜே அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணாரு. அது அப்படியே சால்வ் ஆகி அவர் கோச்சுக்கிட்டு போய் உட்காந்துக்கிட்டார், நான் அடுத்த டாஸ்க்கு விளையாட வரலப்பா அப்படின்னு சொல்லிட்டு எப்ஜே அவர்கள் அதுக்கப்புறம் போயிட்டு லீடரு கனி எல்லாருமே போயிட்டு கூப்பிட்டு வந்தாங்க. நீ வாப்பா வந்து விளையாடு, நீ வந்து விளையாட்டுல காட்டுவோம் வீரத்தை, ஏன் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கோச்சுக்கிட்டு வர, அவங்கள வந்து விளையாட்டு மூலியமா முறியடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அவரு என்ட்ரி கொடுத்தாரு. என்ட்ரி கொடுத்து பெரிய அளவில் ஒன்றும் பண்ணல, பிரச்சனையை தான் உண்டு பண்ணாருன்னு வச்சுங்களேன். இன்னைக்கான ப்ரோமோல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பிரவீன் ராஜ் அதுக்கப்புறம் வினோத் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும்போது எப்ஜே குறுக்க வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு மாதிரி செய்ய கட்டு போ போ பிளிப்பு போ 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு மாதிரி எரிச்சல் அடையிறாப்புல ஒரு ஒரு மாதிரி இந்த மாதிரி மோக் பண்றாப்புலே போன வீக்ல இருந்து இந்த வீக் வரலும் எஃப்ஜே அவர்கள் இதை தான் பண்ணிட்டு திரியிறாப்புல. கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மிட் நைட்ல கூட சில லவ் சீன் அப்படின்னு சொல்லிட்டு சில ஏடாகூட வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. அதனால கண்டிப்பா இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல இருக்கும். அவர் இப்படியே பேசிட்டு இருந்தாரு அப்படின்னா ஓட்டு அடிப்படையில கீழே இறங்கிட்டே வந்துட்டு இருக்காரு. ஜாக்கிரதையா இருக்கிறது அவர் ரொம்ப நல்லது. ஸோ அதை வந்து எரிச்சல் அடையிறாப்புல பண்றாரு. அது நிறைய வெளியில கமெண்ட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப பண்றது தவறு, எரிச்சல் அடையிறாப்புல இருக்கு, இரிட்டேட் பண்றாப்புல பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறாப்புல சொன்னாங்க. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன்கிட்ட வந்து கே இவர் சொல்றாரு, வினோத் வந்து சொல்றாரு என்னன்னா, நீங்க கெமி பண்ணது தவறு. அதாவது வியானா அவர்கள் அவங்களோட இதை எடுத்துட்டு வராங்க. ஏன்னா சூப்பர் டைலக்ஸ் ரூம்ல இருக்காங்களா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த பொம்மையை எடுத்துட்டு வரும்போது அங்க வந்து பார்த்தீங்கன்னா கெமி இழுத்து பிடிக்கிறாங்க. இழுத்து பிடிச்சலாம் கீழே போட்டு அமுக்குறாங்க. கனி ஒரு சைடு போட்டு அமுக்கி இழுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரி அவர்கள் அவங்க தூக்க விட பாக்குறாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது கூட விட முடியாதுன்னு விடாப்படியா வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி பிடிக்கிறதுல பார்வதி கிட்ட பிரச்சனை பண்ணாங்க பார்த்தீங்களா கெமி அவர்கள், அந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா இங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நசுக்கி எடுத்து இது பண்ணிட்டாங்க. அதனால அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியா ஒரு வழியா அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை போயிட்டு அவங்கள மீட்டு இது பண்ணி அந்த வியானாவோட அந்த இதை மேலே வச்சிட்டாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது அந்த இதில். ஸோ மேலே வச்சதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வினோத் அவர்கள், நீ என்ன இந்த அளவுக்கு பண்ற, அப்படிலாம் பண்ணக்கூடாது, ரொம்ப வந்து ஓவரா பண்ணிருக்கீங்க, ரொம்ப அமுக்கி இது பண்றீங்க, ஓரளவுக்கு தான் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வினோத் அவர்கள் பேசும்போது தான் பிரவீன்ராஜ் வந்து ஃபைட்டை தூண்ட ஆரம்பிச்சிட்டாரு. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்குமெண்ட் அளவுக்கு மீறி போகுது. பிரவீன்ராஜ் வந்து பார்த்துட்டீங்கன்னா கத்த ஆரம்பிக்கிறாரு. பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணாமல் இருந்தார். ஒரே ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா அவரோட இதை அந்த காத்துவாகல ரெண்டு காதலில் வந்து ரீக்ரியேட் பண்ணும்போது அந்த சீனை ரீக்ரியேட் பண்ண பண்ணும்போது அப்போ வந்து பார்வதி திவாகர் அங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பிரச்சனையை வந்து திவாகர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரவீன்ராஜ் வந்து எழுப்புனாரு. அது ஒரு விவாதமாக போயிட்டு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட்டாக இருந்துச்சு அவரோட ஃபைட் அடிப்படையில். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் லெவல் வந்திருக்கு அப்படின்னு தான் சொன்னோம். இவங்க ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. இடையில எஃப்ஜி உள்ளுக்கு வந்துக்கிட்டு எஃப்ஜே தேவையில்லாமல் வந்து பண்ணிக்கிட்டு அந்த நேற்று வந்து இப்படி இப்படின்னு ஆடுறது, அவரை இப்படி இப்படின்னு பண்ணுறது, பிளிப் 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 அப்படின்னு சொல்லி பண்ணுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே பண்ணுறது அளவுக்கு அதிகமான ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாறிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எஃப்ஜே அவர்கள் இதெல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணாமல் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது. பிக் பாஸ் இந்த நாமினேஷன் ப்ரீ பாஸ் இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வாங்கிட்டாங்க அப்படின்னா இன்னைக்கோட அந்த இது முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னா நாளைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாக வந்து தலை அடுத்த வீக்கில் யார் தலையாக வரப்போகிறாங்க அப்படிங்கிறதுக்கான டாஸ்க் ஆரம்பிக்கும். நாளை நாளை மறுநாள் நடந்து தலை யார் அப்படின்னு தேர்ந்தெடுக்கப்படும். ஸோ அதனால் இது வந்து இன்றைக்கே முடிக்கப்படும். ஏன்னா ஏழு எட்டு ரவுண்டு போயிருச்சு முதல் இதுலேயே. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாலஞ்சு ஒம்பது பத்து பேர் தான் இருக்காங்க. ஸோ டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சு விட்ருவாங்கன்னு தோணுது. ஸோ இதுதான் வந்து பார்த்துட்டுனா ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. இதில் எத்தனை பேர் அவுட் ஆயிருக்காங்க அப்படின்னு அதில் பார்க்கும்போது தெரியுதுன்னா இவ எல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாம் போயிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். பிக் பாஸ் ஹவுஸில் உள்ளவங்க தான் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக பேரை வந்து அவுட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்பல தோணுது. அதனால தான் வினோத் வந்து அவர் வந்து கேட்குறாங்க, கெமிலாம் வந்து இந்த அளவுக்கு டார்கெட் பண்ணி இது பண்ணுறாங்க, கனி அவர்கள் வந்து பிளான் பண்ணி ரொம்ப ஒரு மாதிரி வர் வல்கராக நடந்துக்கிறாங்க, ரொம்ப இழுத்து இது பண்ணுறது. அந்த ஆதிரை அவர்கள், ஆதிரைங்கிறேன் சுபிக்ஷா சுபிக்ஷா வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த இவர் சபரி இன்னொருத்தவங்க இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக தள்ளி விட்றாப்பெல்லாம் அந்த இது தெரியுது. இது வந்து ரொம்ப ஒரு ஃபைட்டுக்கான ஒரு பெரிய அளவில் போகுது. இந்த இந்த டாஸ்க் அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாரோட மனநிலையும் மாறிடும். போன வீக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் நடக்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா பிடிக்காதவங்க ஏதாவது ஒன்று பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க அவங்கக்குள்ளேயே தான் கன்வர்சேஷன் வந்து ஃபுல்லாக குறை சொல்கிறதோ, நாமினேஷன் பண்ணுறதோ, அவங்க வந்து பண்ணது சரியில்லை அப்படிங்கிறது, அவங்க ஆக்டிங் விதமாக பண்ணது சரியில்லைன்னு சொல்கிறது, நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதுலாம் அதிக அளவில் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ போன வீக்கில் வந்து இந்த வீக் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலில் போனதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாறுமாறாக தான் இருக்கும். ஸோ அந்த லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கான அந்த டாஸ்க் வந்து போயிட்டு இருக்கு, nomination pre pass. So almost இது யார் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கணிக்க முடியல. ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறது யாராவது ஒருத்தர் தான் வாங்குவாங்க, சூப்பர் டீலக்ஸ் டீமா பிக் பாஸ் டீமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ ஆனால் வியானா வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து போராடிக்கிட்டே இருக்காங்க. அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அந்த சூப்பர் அந்த சூப்பர் பாக்ஸை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. ஸோ அடுத்த ரெண்டு நாள் வந்து தலை டாஸ்க் நடக்கும். தலை டாஸ்கில் பெரிய அளவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்கோப் பண்ண போகிறது யார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இந்த வீக்கில் தலையாக இருக்கிறது வந்து நம்ம துஷார் அவர்கள் பெரிய அளவில் எடுபடலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வெத்து வேட்டு இவருக்கான தலை அப்படிங்கிறதுக்கான ஒரு கேப்டன்ஷிப்பே சரியில்லை அப்படின்னு இந்த வாரம் எல்லாருமே சொல்ல போகிறாங்க. ஒருவேளை பிக் பாஸில் உள்ளவங்களாம் பிக் பாஸ் ஹவுஸில் உள்ளவங்க வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதிகமாக வந்து பார்த்துட்டுனா அரோரா அவங்களோட தான் இருக்காரு. அரோரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி உரண்டை இழுத்துக்கிட்டு அந்த லவ் கண்டென்ட் கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு திரியிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு எடுபடும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ ஆனால் குறும்படம் போட்டு வெளுக்கிற அளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கான ப்ரோமோ இருக்கு. ஏன்னா போட்டு அந்த வியானாவை போட்டு அந்த கெமி அவர்கள் நசுக்கிறது இந்த மாதிரிலாம் இது பண்ணும்போது இந்த வீக்கில் வந்து குறும்படம் இந்த இந்த நடந்த அந்த எட்டாவது ரவுண்டில் நடந்த இந்த சீனை வந்து குறும்படம் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது ஓட்டு அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா திவாகர் அவர்கள் தான் டாப்ல இருக்காரு. ஸோ சபரி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்கு என்ட்ரியான எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மெச்சூர்டாக இருக்காரு, ஓரளவுக்கு வெளியில தெரிஞ்ச முகமாக இருக்காரு, இவர் நல்லா பிக் பாஸ் வந்து கொண்டு போவார். ஸோ அதனால அவர் வந்து வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஹவுஸ்ல ஒரு பத்து பன்னெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சபரிக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அது ஒரு டாஸ்க் மாதிரி கேட்டாங்க, மார்னிங் டாஸ்கில் வந்து கேட்டாங்க, உங்களுக்கு வந்து யார் வந்து வெளியேறுவாங்க முதல்ல, யார் வந்து ஃபைனல் போவாங்க, யார் வந்து வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சபரி அதிக பேர் சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ ஓட் நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அண்ணா பேசல் ஓட்டு அடிப்படையில பார்த்தீங்கன்னா திவார் அவர்கள் தான் டாப்ல இருக்காரு. சபரி வந்து செவன் பிளேஸ் தான் இருக்காரு. இவரோட ஒரு ரெண்டு மூணாயிரம் ஓட்டு வந்து அவர் அதிகமாக தான் வாங்கிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது சபரி அவர்கள் ஃபைனல் வரலும் போகலாம். பட் டைட்டில் அப்படிங்கிறது அவர் கிடைக்குமா இல்லை திவார் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு இது இப்போ எந்திரிச்சு எழுந்திருக்கு மக்கள்கிட்ட கேள்வி. ஏன்னா திவார் கரெக்டாக கொண்டு போனார் அப்படின்னா டக்குன்னு அடிச்சு தூக்கலாம் டைட்டில். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.